Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம மீல் மேக்கர் வச்சு சூப்பராக ஒரு டேஸ்டியான மீல் மேக்கர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5 பல்லு பூண்டு, அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10 அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி 2 அதையும் கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பட்டை, ஒரு துண்டு பட்டை, அது கூடவே கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் மல்லித்தழை, புதினா இலை கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கிறதுனால மிளகாய்த்தூள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் மீல் மேக்கர் இது கூட சேர்த்துக்கோங்க. மீல் மேக்கர் இது கூட சேர்த்துட்டு அதிலே ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அதை எடுத்து புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் போட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கிறோம். மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கி இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இது கூடவே நம்ம புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரை இது கூட சேர்த்துக்கோங்க. மீல் மேக்கர் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வரட்டும். மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் இதை கொதிக்க விடுங்க. இப்போது நமக்கு மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடுங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட இந்த மீல் மேக்கர் கிரேவி. இது வந்து ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரி கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த மீல் மேக்கர் கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.